இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கேரளாவுக்கு சுற்றுப்பயணம் வந்திருந்தாங்க. இந்த சுற்றுப்பயணத்துல ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ நாலு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதுல ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்ன அப்படின்னா, சாலையோர வியாபாரிகளுக்கு ஒரு கிரெடிட் கார்டை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த கிரெடிட் கார்டு எப்படி ஒர்க் ஆக போகுது, யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள், சாலையோர வியாபாரிகளுக்கு அப்படின்னு பார்த்துட்டோம். அப்போ சாலையோரத்தில் கடை போட்டிருக்க எல்லாருக்குமே இந்த கிரெடிட் கார்டு கொடுப்பாங்களா? இந்த கிரெடிட் கார்டு இருக்கிறதுனால ஒரு ஸ்ட்ரீட் வெண்டாருக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல்ஸையும் இந்த வீடியோல தெளிவாக பார்க்கலாம். கேரளாவில் வர மே மாதம் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. ஸோ அதனால இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு சுற்றுப்பயணமாக கேரளாவுக்கு வந்திருந்தாங்க. ஸோ இந்த சுற்றுப்பயணத்தில் ஒரு முக்கியமான நாலு அறிவிப்புகள் வெளியிட்டிருந்தாங்க. அதுல நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறது தான் இந்த கிரெடிட் கார்டு பத்தின ஒரு அறிவிப்பு. இது என்ன கிரெடிட் கார்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதம மந்திரியோட ஆத்ம நிர்பார் நிதி திட்டத்தின் கீழே பிஎம் சாவ்நிதி ஸ்கீம் அப்படின்னு ஒரு ஸ்கீமை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த சாவ்நிதி ஸ்கீமோட ஒரு எக்ஸ்டென்ஷனா தான் பிஎம் சாவ்நிதி கிரெடிட் கார்டு அப்படிங்கிற இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சரி, இந்த கிரெடிட் கார்டை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிஎம் சாவ்நிதி ஸ்கீம் அப்படின்னா என்ன, இது எப்படி ஒர்க் ஆகிட்டு இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்பதான் கிரெடிட் கார்டோட அப்ளிகேஷன்ஸை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்குமே சாலையோர வியாபாரிகளுக்கு ஒரு பொருளாதார உதவி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த திட்டம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்படுற சாலையோர வியாபாரிகளுக்கு அரசாங்கம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுப்பாங்க. இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இதுக்கு எந்த ஒரு கொலாட்ரலும் தேவையில்லை. அதாவது நீங்க எந்த ஒரு சொத்துக்களையுமே காமிக்க வேண்டாம், எந்த கொலாட்ரலும் இல்லாம உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுப்பாங்க. ஸோ நீங்க கடன் வாங்கி உங்களோட பிசினஸை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், இல்ல பிசினஸ்ல வேற ஏதாவது நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதை பண்ணலாம். ஒன்ஸ் நீங்க இந்த ஐம்பதாயிரத்தை ப்ராப்பரா அவங்க கொடுத்த டியூ டேட்குள்ள வட்டியோட திருப்பி செலுத்திட்டீங்க அப்படின்னா இன்னும் அதிகமான அமௌண்ட்டு வந்து நீங்க கடனா வாங்குறதுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இன்னும் அதிகமான அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இன்னும் அதிகமாக உங்களோட பிஸ்னஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணி அதை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். ஸோ சாலையோர வியாபாரிகளுக்கு ஒரு பொருளாதார உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்களோட பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் அரசாங்கம் இந்த ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. இது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவும் ரன் பண்ணிட்டு வராங்க. சரி, இப்போ இதோட கிரெடிட் கார்டு ஸ்கீமுக்கு வருவோம். இந்த கிரெடிட் கார்டு எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னா, இந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஒரு சாலையோர வியாபாரி வட்டி இல்லாம கடன் பெற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம யூஸ்வலா கிரெடிட் கார்டு பயன்படுத்துவோம்ல, அதே மாதிரியான ஒரு கிரெடிட் கார்டு ஸ்கீமா தான் இது இருக்க போகுது. குறிப்பிட்ட டியூ டேட்குள்ள அவங்க வந்து பே பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு வட்டியுமே அவங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்கீமை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிரெடிட் கார்டு ஸ்கீமை நம்ம வந்து டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னா முதல்ல இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன பிஎம் சவ்நிதி ஸ்கீமில் யாரெல்லாம் லோன் வாங்கி அதை முறையாக பே பேக் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஸ்கீமில் உங்களோட ட்ராக் ரெக்கார்டு ஒழுங்காக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த கிரெடிட் கார்டை தாராளமாக இஷ்யூ பண்ணுவாங்க.
ஸோ அந்த ஸ்கீமில் இணைஞ்சு கண்டிப்பாக நீங்கள் லோன் வாங்கியிருக்கணும். இல்லை லோன் வாங்கி முதல் ரெண்டு தவணைகள் எந்த ஒரு டிலேவுமே இல்லாமல் கரெக்டான டைமில் நீங்கள் லோனை ரீபே பண்ணியிருக்கணும். இந்த குவாலிஃபிகேஷன்ஸை நீங்கள் மீட் அவுட் பண்ணீங்க அப்படின்னா இந்த கிரெடிட் கார்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். இது போக மற்ற டீட்டெயில்ஸ் இல்லை மற்ற அப்டேட்ஸ் எல்லாமே இனிமேல் தான் சொல்லுவாங்க. பட் எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒரு முக்கியமான பாயிண்டாக பார்க்குறாங்க. அடுத்தது இந்த கிரெடிட் கார்டு எப்படி ஒர்க் ஆக போகுது, இந்த கிரெடிட் கார்டு ஒரு சாலையோர வியாபாரி கிட்ட இருக்கிறதுனால அவருக்கு என்னெல்லாம் பயன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கிரெடிட் கார்டு வந்து யூபிஐயோட லிங்க் பண்ண ஒரு கிரெடிட் கார்டை தான் கொடுக்க போறாங்க. ஸோ இந்த U P I linked RuPay credit card அவங்க வச்சிருக்கிறதுனால அவங்க ரொம்ப சுலபமாக கடன் வாங்கிக்க முடியும். அவங்களோட யூபிஐ அக்கௌண்ட்லேயே இந்த கடனை வாங்கிக்கலாம். ஸோ இதில் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ கிரெடிட்ஸ், அதாவது வட்டி இல்லாமல் கடன் கிடைக்கிறதுனால அவங்களோட டே டு டே எக்ஸ்பென்சஸ், ஒரு சரக்கை வந்து அவங்க எடுக்கணும் அப்படின்னாலோ இல்லை மறுநாள் வியாபாரத்துக்கு அவங்க தயாராகணும் அப்படின்னாலோ இந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்தி அதில் இருக்கிற பணத்தை வச்சு அந்த மாதிரியான எக்ஸ்பென்சஸ் எல்லாம் அவங்களால மீட் அவுட் பண்ண முடியும். ஸோ அந்த அதுக்கப்புறம் அந்த அவங்களோட பிஸ்னஸ்லேருந்து ப்ராஃபிட் கிடைக்கும். அதை குறிப்பிட்ட டியூ டேட்குள்ளே அவங்க பார்த்து கட்டிட்டாங்க அப்படின்னா வட்டியே இல்லாமல் இந்த பணத்தை அவங்க ரொட்டேட் பண்ணிக்கிறதுக்கு பயன்படுத்த முடியும். அடுத்தது இந்த ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஆரம்ப கட்டத்தில் பத்தாயிரம் வரைக்கும் இந்த கிரெடிட் ஃப்ரீ லோனை கொடுக்குறாங்க. இந்த பத்தாயிரத்தை நீங்கள் வாங்கி சரியான டைம்ல இதை திருப்பி செலுத்துறீங்க, எந்த ஒரு டிலேவுமே பண்ணலை அப்படின்னா அடுத்தது முப்பதாயிரம் வரைக்கும் கடன் வாங்குறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கொடுக்குறாங்க. ஸோ உங்களோட ரீபேமெண்ட் பிஹேவியர் ப்ராப்பராக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அதிகமான அளவில் கடன் கொடுக்குறாங்க. அதனால உங்களோட பிஸ்னஸை நீங்கள் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பொதுவாக ஒரு கிரெடிட் கார்டு நம்ம ஒரு பேங்க்ல வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஜாயினிங் ஃபீ இருக்கும், ஆனுவலி அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஃபீ வாங்குவாங்க. இது அரசாங்கத்தினுடைய ஸ்கீம் அப்படிங்கிறதுனால இதுக்கு அந்த மாதிரி எந்த எக்ஸ்ட்ரா ஃபீஸுமே கிடையாது. அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கின கடனை குறிப்பிட்ட டைம்குள்ளே திருப்பி செலுத்தணும் அப்படின்னு பேசணும். அப்படி செலுத்திட்டீங்கன்னா வட்டி இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டோம். அந்த குறிப்பிட்ட டைம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐம்பது நாள் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு கடன் வாங்கி அந்த பணத்தை யூஸ் பண்ணிட்டு ஐம்பது நாள் வரைக்கும் வட்டி இல்லாமல் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஐம்பது நாளுக்கு மேலே தான் வட்டி கொடுப்பாங்க. நீங்கள் இந்த கரெக்டான டைம்குள்ளே அதை ரீபே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வட்டி கட்டுறதுக்கு தேவை இருக்காது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ராப்பராக இந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸும் கொடுக்குறாங்க. கேஷ்பேக்ஸ் மாதிரியான அந்த ஆஃபர்ஸும் இதில் கிடைக்குது. ஸோ இந்த யூபிஐ லிங்க்டு கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது சாலையோர வியாபாரிகளோட day to day expenses meet out பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ரீட் வெண்டார் இதை பயன்படுத்துறதுனால அவங்களுக்குன்னு ஒரு கிரெடிட் ஹிஸ்ட்ரி உருவாகும். ஸோ அந்த கிரெடிட் ஹிஸ்ட்ரியின் அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு சிபில் ஸ்கோர் கிடைக்கும். அதை வச்சுட்டு அவங்க ஃபர்தராக ஒரு ஹோம் லோனோ இல்லை பர்சனல் லோனோ போகிறாங்க அப்படின்னா அதுக்கும் இந்த கிரெடிட் ஹிஸ்ட்ரி பெரிய அளவில் உதவி செய்யும். ஸோ அவங்களையும் ஒரு ஃபினான்ஷியல் இன்க்ளூஷனுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்திய பிரதமர் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி லான்ச் பண்ண இந்த PM SVANidhi credit card திட்டத்தினுடைய முக்கியமான அம்சங்களாக பார்க்குறோம். நீங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு சாலையோர வியாபாரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கிரெடிட் கார்டு பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு.